தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, முறைப்படுத்து, முறைப்படுத்து.
தமிழக அரசு, மாநில அரசு, முறைப்படுத்து, முறைப்படுத்து, சாலை பணியாளர்களின்
சாலை பணியாளர்களின்
பணி நீக்க காலமான
பணி நீக்க காலமான
நாற்பத்தோரு மாதத்தை
நாற்பத்தோரு மாதத்தை பணி காலமாய் முறைப்படுத்து.
பணி காலமாய் முறைப்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
தஞ்சை பனகல் கட்டிடம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் கோட்டத் தலைவர் ஜனார்த்தனன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது கண்களில் கருப்பு துணி கட்டியும் கருப்பு கொடியை கையில் ஏந்தியவாறும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை ஆளுநர் ஏற்காத நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதலமைச்சர் பொறுப்பேற்றது போல் சாலை பணியாளர்களின் நாற்பத்தொன்று மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்கிட தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்போது அவர்கள் வலியுறுத்தினர்.
பணியாளர் சங்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்ணில் கருப்பு துணி கட்டி,
கண்ணில் கருப்பு துணி கட்டி,
கையில் கருப்பு கொடி ஏந்தி,
கையில் கருப்பு கொடி ஏந்தி,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், தமிழக அரசு, மாநில அரசு,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசு, மாநில அரசு, பணியாளர்களின்
சாலை பணியாளர்களின்
பணி நீக்க காலமான
பணி நீக்க காலமான
நாற்பத்தோரு மாதத்தை
நாற்பத்தோரு மாதத்தை
பணி காலமாய் முறைப்படுத்து,
பணி காலமாய் முறைப்படுத்து.
அமுல்படுத்து, அமுல்படுத்து.